அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். எல்லோருக்கும் வணக்கம். இது எனது யூடியூப் சேனலான எல்லாம் செயல் கூடும் வள்ளலார். நான் வள்ளலார் முத்து பேசுகிறேன். இன்றைய பதிவில் நாம் அருட்பெரும் ஜோதி அகவல் வரிகள் நானூற்றி தொண்ணூற்றி மூணிலிருந்து ஐநூற்றி பன்னெண்டு வரை மொத்தம் இருபது வரிகளுக்கான விளக்கமாக பார்க்கப் போகிறோம். இந்த இருபது வரிகளும் எதை பற்றி சொல்லவிருக்கிறது என்றால், விண்ணாகிய ஆகாயத்தின் தன்மைகளையும் அதனுடைய செயல்பாடுகளையும் சொல்லவிருக்கிறது. முதலில் நான் வரிகளை படிக்கிறேன், பின்பு விளக்கத்தை பார்ப்போம். வெளியிடை பகுதியின் விரிவியல் அணைவியல் அழியுற அமைத்த அருட்பெரும் ஜோதி. வெளியிடை பூவெலாம் வியப்புறு திறனெல்லாம் அழியுற அமைத்த அருட்பெரும் ஜோதி. வெளியினில் ஒளிநிலை வியன்நிலை அனைத்தும் அழியுற அமைத்த அருட்பெரும் ஜோதி. வெளியிடை கருநிலை விரிநிலை அருநிலை அழிகொள வகுத்த அருட்பெரும் ஜோதி. வெளியிடை முடிநிலை விலங்குற வகுத்தே அழிபற விளக்கும் அருட்பெரும் ஜோதி. வெளியினில் சக்திகள் வியப்புறு சத்தர்கள் அழிவுற வகுத்த அருட்பெரும் ஜோதி. வெளியிடை ஒன்றே விரித்ததில் பற்பல அழிவுற வகுத்த அருட்பெரும் ஜோதி. வெளியிடை பலவே விரித்ததிற் பற்பல அழிதர அமைத்த அருட்பெரும் ஜோதி. வெளியிடை உயிரியல் வித்தியல் சித்தியல் அழிபெற அமைத்த அருட்பெரும் ஜோதி. வெளியினில் அனைத்தும் விரித்து அதில் பிறவும் அழிவுற அமைத்த அருட்பெரும் ஜோதி. இதுதான் இந்த இருபது வரிகள். இதில் வந்து அந்த பஞ்சபூதங்களின் கடைசியான ஆகாயமாகிய விண்ணை பற்றி அதன் தன்மைகளையும் குணங்களையும் சொல்கிறாங்க. சரி, இப்போ என்ன முதல்ல சொல்கிறாங்கன்னா, இது பார்க்குறதுக்கு முன்னாடி அருட்பால ஒரு பாடல், அந்த பாடலில் வந்து தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க இந்த விண்ணாகிய ஆகாயத்தின் தன்மையையும் அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் அந்த தனி வெளியில் வந்து அந்த ஒப்பற்ற கடவுளாக விளங்குகின்றார் அப்படின்றதையும் தெளிவாக பதிவு பண்ணுறாங்க. அதை நான் முதல்ல படிக்கிறேன்.
அண்டமெல்லாம் பிண்டமெல்லாம் உயிர்களெல்லாம் பொருள்கள் ஆனவெல்லாம் இடங்களெல்லாம் நீக்கமற நிறைந்தே கொண்டவெல்லாம் கொண்டவெல்லாம் கொண்டு கொண்டு மேலும் கொள்வதற்கே இடம் கொடுத்து கொண்டு சலிப்பின்றி கண்டமெல்லாம் கடந்து நின்றே அகண்டமதாய் அதுவும் கடந்த வெளியாய் அதுவும் கடந்த தனி வெளியாய் ஒண்டகு சிற்றம்பலத்தே எல்லாம் வல்லவராய் ஓங்குகின்ற தனிக்கடவுள் ஒருவருண்டே கண்டீர். தெளிவாக அங்கே பதிவு பண்ணுறாங்க. இந்த அண்டமும் இந்த அண்டம் வந்து பார்த்திங்கன்னா விரிந்து கொண்டே போகுது. புதிது புதிதாக தோன்றக்கூடிய அண்டங்களுக்கும் அந்த அண்டங்களில் இருக்கக்கூடிய உலகங்களுக்கும் இது வந்து இடம் கொடுத்து கொண்டே போதான். இது இந்த வெளி. இந்த வெளின்னு அவர் சொல்கிறது வந்து எதை சொல்கிறாருன்னா, இந்த வெட்ட வெளி ஆகிய, அதாவது எதை சொல்கிறாருன்னா, நம்ம இப்போ சாதாரணமாக வெளின்னு சொன்ன விண், அதாவது ஆகாயம்னு சொன்னோம்னா நம்ம மேலே உள்ள அந்த ப்ளூ கலரில் உள்ள உள்ள அந்த ஆகாயத்தை தான் நம்ம நினைக்கிறோம். ஆனால் இவர் சொல்கிறது வந்து ஸ்பேஸ். அதாவது இப்போ நான் வந்து உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன், இந்த ஃபோனுக்கும் எனக்கு இடையில இருக்குது பார்த்தீங்களா இந்த வெளி, அதாவது எம்டி ஸ்பேஸ், காலி இடம் இருக்குது பார்த்தீங்களா இந்த வெளி. இது வந்து கண்ணுக்கு தெரியாது. இதுக்குள்ளே தான் எல்லாமே அடக்கம்னு சொல்கிறாரு. மற்ற பஞ்சபூதங்கள் ஆகிய மண், நீர், நெருப்பு, காற்று எல்லாமே இந்த வெளிக்குள்ளே தான் அடக்கம். இந்த வெளிக்குள்ளே தான் எல்லாமே அடக்கம். இந்த வெளிக்குள்ளே பார்த்தீங்கன்னா எத்தனை அண்டங்கள் இருக்கின்றனோ, எத்தனை அண்டங்களுக்குள்ளே எத்தனை உலகங்கள் இருக்கின்றனவோ அனைத்தும் இந்த வெட்ட வெளிக்குள்ளே அடக்கம். இதைத்தான் அவர் வள்ளல் பெருமான் சொல்கிறாங்க. இந்த பாடலும் அதைத்தான் சொல்லுது. அதாவது அண்டமெல்லாம் பிண்டமெல்லாம் உயிர்களெல்லாம் பொருள்களான எல்லாம் இடங்கள் எல்லாம் நீக்கமர நிறைந்தே கொண்டவெல்லாம் கொண்டவெல்லாம் கொண்டு கொண்டு மேலும் கொள்வதற்கு இடம் கொடுத்து கொண்டு சலிப்பின்றி கண்டவெல்லாம் கடந்து நின்றே அகண்டமதாய் அதுவும் கடந்த வெளியாய் அதுவும் கடந்த தனி வழியாய் ஒண்டகு சிற்றம்பலத்தே எல்லாம் வல்லவராய் ஓங்குகின்ற தனிக்கடவுள் ஒருவர் உண்டே கண்டீர். இதிலேயே அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் இருக்கக்கூடிய அந்த தனி வெளியையும் சொல்கிறாங்க. அதே சமயத்தில் இந்த வெட்ட வெளியானது பலவிதமான அண்டங்களையும் அந்த அண்டங்களுக்குள்ள பலவிதமான கோள்களையும் கொண்டு விரிந்து கொண்டே இருக்குது. அந்த இவ்வளவு விரிவுகளையும் தாங்கக்கூடிய அந்த ஆற்றல் பொருந்தியதாகவும் இருக்குது அப்படின்றது தான் இந்த வெளியில் வந்து இவ்வளோ விரித்து சொல்கிறாங்க. சரி, இந்த வெளி பார்த்திங்கன்னா பலவிதமான கோள்களை கொண்டு இருக்கின்றது நம்மளுக்கு தெரியும். இப்போ நம்ம இருக்கிற அண்டத்திலேயே பார்த்தோம்னா நம்ம என்னென்ன இருக்குது? பூமி, சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி போன்ற நம்மளுக்கு தெரிந்த கோள்கள். இது மாதிரி தெரியாத எண்ணற்ற கோள்கள் இருக்குது. நம்ம முன்னாடியே வந்து அகவல் வரிகளில் பார்த்தோம். கோடான கோடி அண்டங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லியே வந்து அவர் நிறைய திருவருட்பா பாடல்களை பாடினதை நம்ம படித்து பார்த்தோம். அப்போ இதிலிருந்து என்ன தெரியுது? இந்த இந்த வெட்ட வெளியானது அனைத்தையும் தாங்கக்கூடிய சக்தி வாய்ந்ததாகவும், புதிதாக எவ்வளவு உண்டானாலும் அதையும் தாங்கி கொண்டு அது விரிந்து கொண்டே போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி, இந்த வெளியில் உள்ள பொருட்கள் எல்லாம் எல்லாற்றையும் என்ன சொல்கிறாங்கன்னா, சந்தான விருத்தி செய்யும் அத்தனை உயிரணுக்களும் வெளியிலே இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி, அப்புறம் இன்னும் கூட சொல்கிறாங்க, பஞ்சபூதங்களில் வந்து அடிநிலை மண் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னோம்னா, முடிந்த முடிவான இறுதி நிலை வந்து இந்த விண் ஆகிய ஆகாயம். அதாவது அது வந்து மண்ணுன்றது வந்து அடினா, இந்த ஆகாயமாகிய விண் வந்து கடை, அதாவது முடிவானது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இது வரைக்கும் இன்னமும் வள்ளல் பெருமான் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த விண்ணாகிய அந்த ஆகாயத்தை பற்றி சொன்னோம்னா நிறைய விரிஞ்சு போய்கிட்டே இருக்கும், அந்த அளவுக்கு விஷயங்கள் இதில் இருக்குது. ஏன்னா இந்த விண்ணாகிய இந்த ஆகாயம் ஆகிய அந்த வெளி இதுதான் வந்து எல்லாத்துக்குமே, ஏன்னா இதுக்குள்ளே தான் எல்லாமே அடக்கம். அந்த கடவுளையே வந்து தனி வெளின்னு தான் சொல்கிறாங்க. அப்போ இந்த ஸ்பேஸ் அப்படின்னு சொல்லி நம்ம சொன்னோம்னா அது வந்து பலவிதமான மிக நிறைந்த பொருள் உள்ள விஷயமா இருக்குது. சாதாரணமாக நம்ம வந்து இதை வந்து இது பண்ணிட முடியாது. ஏன்னா இந்த இந்த வெளி அப்படின்னு சொல்கிறதுக்குள்ளே தான் எல்லாமே இருக்குது. கம்ப்ளீட் எல்லாமே வெளி தான். அந்த வெளிக்குள்ளே தான் பலவிதமான கோள்களும் பலவிதமான அண்டங்களும் எல்லாமே அப்படின்னு நம்ம நினச்சி பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு சமயம் நினச்சி பார்த்தோம்னா பிரமிப்பாக தான் இருக்கும். பார்த்தோம்னா எல்லாமே ஸ்பேஸ் தான். இப்போ நான் உங்களை பார்க்குறேன் அப்படின்னா எனக்கு இடையில என்ன இருக்குது? ஒரு வெட்ட வெளி தான் இருக்குது. எல்லா இடத்துலையும் காணும் பொருட்கள்னால் இந்த ஸ்பேஸ் இல்லைன்னா நம்ம ஒருத்தர் வந்து இந்த மாதிரி இதே பார்க்கவே முடியாது. இந்த ஸ்பேஸ் தான் எல்லாமே அப்படின்றத இந்த மாதிரி ஒரு சிந்தனையோடு நான் இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். இதுவரை பொறுமை காத்து எனது வீடியோவை பார்த்த உங்களுக்கு கோடான கோடி நமஸ்காரங்களும் நன்றிகளும். நாம் மீண்டும் நாளை சந்திப்போம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.